ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. திடீர் பணவரவை தரக்கூடிய ஒரு வழிபாடு, வாழ்க்கையில செல்வ செழிப்பை தரக்கூடிய வழிபாடு, மூன்றே மாதத்துல உங்க கை மேல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வழிபாடு எதுனா விஷ்ணுபதி புண்ணிய காலம். நாளை அற்புதமான ஆவணி மாதம் தொடங்குகிறது. நாளை காலை நாலு மணிலிருந்து பதினோரு மணிக்குள்ள பெருமாள் கோயிலில் போய் ஒரு வழிபாடுல செய்யுங்க அப்படிங்கிறத நம்மளோட யூடியூப் சேனல் மெயின் சேனலில் பதிவு செஞ்சுருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பண்ணுங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோயில் இல்லாதவங்க, நாளைக்கு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை ஏதோ ஒரு இனிப்பை வச்சு சொல்லி மனமாற அதைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ போடுங்கள். இதை செய்வதால் என்ன ஆகும்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது நமது பாவத்தையும் தோஷத்தையும் போக்கி புண்ணிய பலன்களோடு செல்வம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக. இந்த மந்திரத்தை மறக்காம நாளைக்கு நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க நான் சொன்ன பரிகாரத்துக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க காலை நாலு மணிலிருந்து பதினோரு மணிக்குள்ள இந்த மந்திர ஜபத்தை நான் சொன்ன மாதிரி செய்து மனமாற உங்களோட செல்வ வேண்டுதலை வெய்யுங்கள். செல்வ வேண்டுதல்கள் வேண்டியபடியே உங்களுக்கு நடக்கும், நிச்சயமாய் சத்தியமாய். எல்லாம் வல்ல திருப்பதி ஏழுமலையானின் ஆசிகள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியால கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். என்னை தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். வரும் திங்கட்கிழமை மலேசியால முதல் முறையாக முதல் முறையாக சத்தியநாராயண பூஜையும் வேல் தந்திர மந்திர ஜபத்தையும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் உங்க பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நேராமும் வந்து இந்த நிகழ்வுல கலந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கோவை காமாட்சிபுர ஆதீனத்துல ஐம்பதாவது மாத ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு கணபதி திருக்கல்யாணம் என்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் உங்க பேரை இந்த நிகழ்வுக்கு சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். பதிவு செய்கிறவங்களுக்கு கணபதியோட ஒரு சூட்சமமான சக்தி மிக்க ஒரு ஜாதகத்தை பூஜை செய்து அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பெயரையும் பதிவு செய்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். செப்டம்பர் எட்டாம் தேதி நான் திருச்சி வர இருக்கின்ற திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். விஷ்ணுபதி புண்ணியகாலம் அனைத்து புண்ணியத்தையும் செல்வத்தையும் வாரி வாரி வழங்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.